வணக்கம் முருகன்.
Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். புதிய கொடி அறிவிப்பு, விஜயோடைய கட்சி மாநாடு இதெல்லாம் எந்த லெவல்ல இருக்கு? கொஞ்சம் நல்லா விவரமா சொல்லுங்க.
சார், இங்கே வந்து அதாவது என்னென்னா, இந்த இது சொல்லுவாங்கள்ல, ஒத்திகை பார்க்குறது, அதாவது வந்து இந்த ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும், ஸ்டேஜில் டான்ஸ் ப்ரோக்ராம் இல்லை கலை நிகழ்ச்சியில் நடக்கும்போது ஒத்திகை பார்ப்பாங்க. அதுக்கு உண்டான விஷயங்களை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ 10 நாட்கள் முன்னாடியோ ஒத்திகை பார்த்துப்பாங்க. எப்போவுமே நம்ம ஆடியோ லான்ச் கூட நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த டான்சர்ஸ் குரூப்பு பேசுகிறவங்க எல்லாமே ஒத்திகை பார்த்துப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது இவங்க பண்ணுறது. அதாவது இந்த வடிவேலு அண்ணன் வந்து வாங்க சார் வாங்க சார், மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன மிஷின் சார்னு சொல்லி வித்துட்டு இருப்பார். சிங்கமுத்து அண்ணன் வந்து கேள்வி கேட்பார், என்னையா இது பித்தலாட்டம் அப்படின்னு அவர் பதில் சொல்லுவார், இது என்னையா இது, இது வந்து ஐயோ புரியலன்றக்காக நான் கேட்லாக் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. இது பேர் கேட்லாக் ஆயா அப்படின்னு வரல. எப்படி என்ன பண்ண சொல்லி அவர் எக்ஸாம்பிள் கூடிய போது வந்து, அதாவது வந்து அடித்த மூட்டை பூச்சியை எடுத்து உரலில் போடவும், எங்கே போட்டாச்சு போட்டாச்சு, குத்து குத்து என்று குத்தவும், குத்தியாச்சு குத்தியாச்சு, சாகவில்லை என்றால் சாகும் வரை வாங்கு வாங்கு என்று குத்தவும் அப்படின்ற மாதிரி வடிவேலு அண்ணன் கிண்டல் பண்ணுவார். அது சிங்கமுத்தன் ஒன்று சொல்லுவார், ஏன்டா அடித்து தூக்கி போட்டு போயிட்டு இருக்காங்க காலங்காலமாக, நீ சின்ன சைஸில் உரலை செஞ்சுட்டு எடுத்துன்னு வந்து அதில் மூட்டை பூச்சி நசுக்கி போட்டு உள்ளே குத்தணுமா, எவங்கிட்ட பண்ணுறீங்கன்னு வரல. அந்த மாதிரி தான் இருக்குது இவங்க பண்ணுறது. அதாவது தேசிய கட்சியிலேருந்து ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் டேட்டா சொல்லிவிட்டு அழகாக பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அவங்க கட்சியை கொடி அறிவித்து இது என்னென்னு ஆரம்பித்து விஜயகாந்த்லாம் பண்ணார், ஒரே டைமில் ஆரம்பித்தார், கட்சி கொடி கொள்கை எல்லாத்தையும் அனுபவிச்சார், மாநாடு போட்டார், போயிட்டேன்ட்டார் அண்ணன் கேப்டன் அண்ணன். ஏன் இங்கே ஆரம்பித்த கட்சி சின்ன சின்ன லெட்டர் பேட் கட்சியெலாம் கூட வந்து என்ன பண்ணாங்க, ஆரம்பித்தாங்க, அறிக்கை விட்டாங்க, போயிட்டே இருந்தாங்க. அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருந்தாங்க. கட்சி கொடியை ஏற்றுறதுக்கு ஒத்திகை. ஏன் இதுக்கு முன்னாடி நாங்கள் தெரியாதவங்க கேட்குறேன், தேசிய கொடியெலாம் ஏற்றுனதே கிடையாது திரு விஜய் அவர்கள். ஏங்க கொடியை ஏற்றி பார்க்கறதுக்கு என்னங்க ஒத்திகை? நான் கேட்குறேங்க, கொடியை ஏற்றி பார்க்கறதுக்கு என்னங்க ஒத்திகை? அதுவும் என்னைக்கு ஏற்றிருக்காரு நீங்கள் யோசிச்சு பாருங்க. நிறைஞ்ச பௌர்ணமி சங்கராஷ்டமம் அன்னைக்கு வந்து கொடி ஏற்றிருக்காரு. ஆனால் இவர் மீட்டிங்கில் என்ன சொன்னார்? பெரியாரை படிங்கள், அம்பேத்கரை படிங்கள்னாரு. பெரியார் வந்து மூட நம்பிக்கையை ஒழித்தவர். இவர் மூட நம்பிக்கையெல்லாம் வந்து கடவுளே இல்லை, கடவுளை நம்பி மோசமாக போகாதீங்கன்னா, வீணாக போகாதீங்கன்னா, கடவுளை கும்பிடுறது வந்து காட்டு மிராண்டித்தனன்ற மாதிரி பெரியார்கள் சொன்ன கருத்தை வந்து நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு வந்து கொடி ஏற்றி ஒத்திகை பார்க்குறாரு. இவர் என்ன சொல்ல வர்றாரு முதல்ல சார்? இதுக்கு இதில் வந்து நம்ம விஜயோட கட்சிக்கோ இல்லை விஜயோட கட்சிக்கு எதிராகவோ நம்ம செயல்படல, தெளிவாக என்ன சொல்ல வர. இப்போ நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுத்தோம்னா அதை வந்து கரெக்டாக எடுத்த கொள்கையிலேருந்து உறுதியாக இருக்கணும். முதல்ல நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்கணுமோ அந்த ஸ்டாண்டில் தான் நம்ம கடைசி வரைக்கும் நிலைத்து இருக்கணும். அதில் தான் உறுதியாக இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிக்கும் அரசியல் தலைவருக்கும் அழகு. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா திரு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள், அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே தெளிவாக சொல்லிட்டாரு, நான் எந்த தொகுதியிலும் நான் போட்டியிட மாட்டேன், நான் எங்கேயும் நான் போட்டியிடவே மாட்டேன் அப்படின்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் அந்த கொள்கையில குறியாக இருக்காரு. கடைசி வரைக்கும் மது விலக்கு கொள்கையில குறியாக இருக்காங்க. அப்போ வந்து என் குடும்பத்துலேருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னார். ஆனால் அவங்க மகன் இதெல்லாம் வந்தாங்க. அது ஒண்டி தான் அவர் பண்ண தப்பு. மற்றபடி ஆனால் அவர் சொன்ன விஷயத்தில் அவர் கரெக்டாக நின்னார். அதுதான் உண்மையான ஒரு அரசியல்வாதி.
நம்ம ஆளும் திமுக அரசை எடுத்துங்க, இன்று வரை வந்து சனாதன கொள்கைக்கு எதிராக செயல்படுறாங்க. அது நல்லதோ கெட்டதோ அடுத்த விஷயத்தை ஒதுக்கி விட்டுருங்க. ஆனால் அந்த கொள்கையில் அவங்க குறியா இருக்காங்கல்ல, அதனால லாபம் அதனால நஷ்டம் எதுனாலும் இருந்துட்டு போட்டாங்க. ஆனால் அவங்க எடுத்த கொள்கையில் குறியா இருக்காங்க. இதுதாங்க ஒரு அரசியல்வாதிக்கு, நல்ல அரசியல்வாதிக்கு அழகு. நீங்கள் என்ன கொள்கையை முன்வைக்கிறீங்க? பெரியாரை படியுங்கள், அம்பேத்கரை படியுங்கள்னு சொல்கிறீங்க. பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு கொடி ஏற்றி ஒத்திகை பார்க்குறீங்க. அதுவும் மஞ்சள் கலரில் ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊத்துற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து அவர் நின்றுட்டு இருக்காரு திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். என்ன கருத்தை முன்வைக்கிறீங்க? நீங்க ஏதாச்சும் ஒன்றுத்தை தெளிவாக முன்னெடுங்க. இவங்க எதுவுமே இல்லாமல் ரெண்டாம் கட்டாத்தனமாக இவங்க இஷ்டத்துக்கும் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இந்த ட்விட்டரில் வந்து நாங்கள் முதல் நாள் கலெக்ஷன் இவ்வளோ எடுத்துட்டோம், முதல் நாள் வந்து லைக்ஸ் இவ்வளோ வாங்கிட்டோம், முதல் நாள் வந்து இவ்வளோ விசிட்ஸ் நாங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது இவங்க பண்ணுற கூத்துகள் எல்லாமே. கட்சி ஆரம்பிச்சுன்னா ஓப்பனாக சொல்லுங்கள், இது மாதிரி நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறோம், அதுக்காக வந்து இவ்வளோ கொள்கை இருக்குது எங்ககிட்ட, நாங்கள் இந்த மாதிரி மாநாடு போட போகிறோம், ஏதோ செப்டம்பர் 22 சம்திங் ஏதோ மாநாடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முதல் மாநாடு என்ன இது போட்டுட்டு சொல்லணும். ஒரு அதாவது கட்சி கொடியை டிசைன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒத்திகை, கட்சி கொடியை கொடியில் கட்டுறதுக்கு ஒரு ஒத்திகை, அப்புறம் வந்து கம்பம் நடுறதுக்கு பள்ளம் தோண்டுறதுக்கு ஒரு ஒத்திகை, இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தேவையில்லாத விளம்பரம் தான் சொல்லுவாங்க. இது கேட்கட்டு போனால் தேவையில்லாத விளம்பரம் தான் சொல்லுவாங்க எல்லாரும். யாரை கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், இதெல்லாம் தேவையில்லாத விளம்பரங்க. இன்னைக்கு எந்த கட்சியாச்சும் கட்சி கொடி ஏற்றுறதுக்கு ஒத்திகை பார்த்தாங்கன்னு எங்கேயாச்சும் நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இந்தியாவில் எத்தனையோ அரசியல் கட்சி இருக்குது, எத்தனையோ அரசியல் கட்சியோட அலுவலகங்கள் இருக்குது. எங்கேயாச்சும் கட்சி கொடியை ஏற்றுவதற்கு ஒத்திகை பார்த்தார்கள் எங்கேயாச்சும் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? இல்லை எந்த கட்சியாச்சும் அந்த மாதிரி பண்ணியிருக்கா? நீங்கள் சொல்லுங்கள். எதுவுமே கிடையாது. இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிறதுலேருந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுற விஷயங்கள் தானே தவிர எனக்கு என்ன ஒரு மக்கள் மேலே நலன் சார்ந்து செயல்படுறதுக்காக வராரான்றதெல்லாம் இதுலேருந்து நல்லா தெரியுது. அப்படிலாம் ஒன்றும் தெரிகிற மாதிரியே தெரியல. ஒரு வேளை வந்து நல்லது பண்ணால் மக்களுக்கு எல்லாரும் சந்தோஷம்தான், நம்ம வேணான்னு சொல்ல போகிறதில்ல
சரி சார், மாநாடு நடத்துகிறேன்ட்டு இவ்வளோ காலம் தள்ளி தள்ளி போய் மாநாடு அங்கே இடம் பார்த்தாங்க, இங்கே இடம் பார்த்தாங்க, திருச்சியில் பார்த்தாங்க, சேலத்தில் பார்த்தாங்க, விக்கிரவாண்டியில் பார்த்தாங்க. ஒரு மாநாடு நடத்துக்கு எவ்வளோ பெரிய செலவு இருக்குது, அதுக்குள்ளே டைம் இருக்கா? அவர் செப்டம்பர் 22ங்கிறாரு.
சார். அதாவது சார், மாநாடு வந்து நீங்கள் நடத்துறதுக்கு 10 இடத்த டிசைட் பண்ணாங்க சார். தூத்துக்குடி, அதாவது இந்தியாவுடைய தென்கோடி கன்னியாகுமரியிலேருந்து வடகோடி செங்கல்பட்டு வரைக்கும் இடத்த சொல்லிட்டாங்க. ஓ, இவங்க சொல்லாத இடமே இல்லை. திருச்சின்னாங்க, மதுரைன்னாங்க, சேலம்னாங்க, கடைசியில் விக்கிரவாண்டி டோல்கேட்டு வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் செங்கல்பட்டு வரைக்கும் வந்துருவாங்க போல இவங்க மாநாடு நடத்துகிற இடத்துக்கு. சரி, இவங்க சொல்லாத இடமே கிடையாது, எல்லாமே ஒரு செய்தி தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் பப்ளிசிட்டி ஆகுதா, ஃப்ரீயாக பப்ளிசிட்டி ஆகுதா? எவனாச்சும் ஒருத்த உட்காந்து கழுப்பி விட்ருவான். அவன் விஜயோட அவர்களுடைய மாநாடு மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது அப்படின்னுவானுங்க, அப்புறம் சேலம் மாநாட்டில் நடைபெறுதுன்னுவாங்க, அப்புறம் வந்து திருச்சியில் நடக்க போகுதுன்னாங்க, அதுக்கப்புறம் அப்படியே கள்ளக்குறிச்சி விருதாச்சலம் வழி அப்படியே பஸ் ரூட்டு மாதிரி சொல்லிட்டு இப்போ விக்கிரவாண்டி டோல்கேட் வரையும் வந்திருக்காங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, செங்கல்பட்டு வரையும் வந்துருவாங்க, எனக்கு தெரிஞ்சு மறைமலைநகர் வரையும் வந்துருவாங்க. சரிங்களா? இவங்க பண்ணுற கூத்துக்கள் எல்லாம் காமெடியாக தான் இருக்குது. பொண்ணாக தெளிவாக ஒரு அரசியல் வேணால் தில்லா அறிக்கை விடணும். இந்த பட்டும் படாமல் இந்த தொட்டும் தொடாமல் இது மாதிரிலாம் பண்ணுறது வந்து ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு கிடையாது. ஒரு நல்ல அரசியல் தலைவர்னா தில்லா இறங்கி பண்ணணும். எது வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நல்லா தில்லா இறங்கி பண்ண ஒரே ஆள் சமீபத்தில் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். அவருக்கு இருந்த தில்லி இன்னைக்கு எந்த அரசியல்வாதிக்கும் கிடையாது. ஏன்னா பல சிங்கங்கள் இருந்த காட்டில் வந்து தில்லா உள்ளே போயிட்டு வந்த மனுஷன் வந்தாலும் அம்மையார் ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, அரசியல் கட்சியில் ராணி கிங் மேக்கராக இருக்காங்க, ஐயா கலைஞர் ஐயா இருக்காரு, கிங் மேக்கராக இருக்கார் அரசியலில். ராமதாஸ் அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எத்தனை கட்சிங்க இங்கே இருக்குது தெரியுமா? காங்கிரஸ், பிஜேபி, எல்லா கட்சியோட பெருந்தலைகள் இருக்கும்போதே தில்லா கட்சி ஆரம்பித்து உள்ளே வந்தவர் விஜயகாந்த். அவருக்கு இருந்த தைரியம் வேற எந்த நடிகருக்கு அரசியல்வாதிக்கும் இன்னைக்கு வர்றதே கிடையவே கிடையாது. யோசிச்சு பாருங்க நீங்க, அந்த மனுஷன் இந்த தில்லி இன்னைக்கு எந்த நடிகருக்காச்சும் வந்துச்சா? ஏன் ரஜினியே ஒரு காலத்தில் பயந்துட்டாருங்க, ரஜினியாலே வர முடியலையேங்க. அம்மையார் இறந்த பிறகு தானே நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வந்தார் ரஜினி. அம்மையார் இருக்கும்போது வரைக்கும் அவரால் முடியலையே, ரஜினியாலே நிற்க முடியலையே. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் தில்லா வந்தார்ல, யாருக்கும் பயப்படாமல் எதுவும் அவர் வந்ததுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் வேறங்க, அதை விட்டுருங்க. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி தில்லா வந்த ஒரே மனிதர் யார்? அவர் ஒருத்தர் தான். பெரிய பெரிய முதலாளிகள், பெரும் பெரும் தலைகள்லாம் அரசியல் கட்சியில் கோலாச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் உள்ளே வந்து தனக்கு கணிசமான ஓட்டு வங்கி இருக்குன்னு நிரூபித்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அவரை மாதிரி இருந்த தில்லியா யாருக்குமே வரல. நடிகர் வந்து நீங்கள் ரசிகர்கள் பட்டாள வச்சிருக்கீங்க, சேர்க்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ரைட்டு. ஏன் உங்களுக்கு அந்த தில்லு இல்லை? எதுக்கு பயப்படுறீங்க? நீங்கள் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது பண்ண வரணும்னு நினச்சா மக்கள் உங்களை ஏற்றுக்க போகிறாங்க, தானா உங்களை ஏற்றுக்க போகிறாங்க. நீங்கள் உண்மையிலேயே நல்லது பண்ணதான், மக்களுக்கு நல்லது பண்ண தான் வரீங்க, தமிழ்நாட்டை செழிப்பாக வச்சுக்க தான் வரீங்கன்னா மக்கள் உண்மையிலேயே ஏற்றுக்க போகிறாங்க. இங்கே நீங்கள் என்ன தான் நீங்கள் மேஜிக் வித்த எத்தனை கட்சிகள் காட்டினா கூட மக்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்கள தான் மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு பயப்படுறீங்க? இங்கே மாநாடுன்றீங்க, அங்கே மாநாடுன்றீங்க, கட்சி கொடிக்கு ஒத்திகை பார்க்குறேன்றீங்க. நல்ல வேளை இன்னும் அவங்க கொடியை டிசைன் பண்ணதுக்கு ஒத்திகை பார்த்தேன்னு சொல்லி ஒரு வீடியோ வராமல் போச்சு. அதுவே பெரிய விஷயம் தான் உண்மையிலேயே சொல்ல போனால்.
இப்பயே இருந்தால் முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுறாரா? இப்பயே அவருக்கு பெரிய கிங்டம் நம்பர் 1ல இருக்காரு. இதை விடவா அவருக்கு வந்து மக்களுக்கு மேலே செய்யணும்னு ஒரு ஆசை வந்திருக்கு?
சார் இப்போது என்னென்ன சார், இப்போது வந்து இந்த நடிகர்கள் வந்து இந்த மாதிரி உதவி செய்தார், இந்த நடிகர்கள் வந்து இந்த மாதிரி உதவி பண்ணார், அதை மாதிரி வந்து தன்னுடைய ரசிகர் குடும்பத்தில் தெரிந்த ஆப்ரேஷனுக்கு 5 லட்ச ரூபாய் நிதியுதவி கொடுத்தார், தனது ரசிகர்களுக்காக வந்து 100 ஏழை குழந்தைகளை படிக்க வைத்தார், சரிங்களா? இந்த மாதிரி செய்திகளை எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம? எதுவுமே கிடையாது. தனது சொந்த பந்தங்களுக்கு அவர் எதுவும் பண்ணாதவர் எனக்கு தெரிஞ்சு. சொந்த அப்பா அம்மாவுக்கும் அவருக்குமே என்ன இஷ்யூ நடந்துட்டு இருக்குன்னு இங்கே எல்லாருக்குமே தெரியும். அது நம்ம குடும்ப விஷயம், நம்ம போக தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது எல்லாமே ஒரு ஆசை தான் சார். இப்போ சொல்லுவாங்கல்ல, இந்த நம்ம சூர்யா அண்ணன் இருக்கார், மாயாவி படத்தில் அவரை பிடிச்சி வந்து சிறையில் போட்டு வச்சுருப்பாங்க. அவரை ஜாமீன் எடுக்க ஒருத்தர் வருவார். அப்போ விசில் அடிச்சு பார்த்தியா, எங்கள் மேலே கை வச்சா பார்த்தியா, அடிக்கிற விசில்லையே சொல்லுவான் சார் அடுத்த சிஎம் யாருன்னு அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும் அந்த படத்தில். அந்த மாதிரி அடிக்கிற விசில்லையே சொல்லுவான் அடுத்த சிஎம் யாருன்றத நடிகர்களை பேஸ் பண்ணி அவர் சொல்லியிருப்பார் அவர். ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகளில் வந்து எல்லோரும் பார்த்து பார்த்து இப்போ எப்படி வந்து ரஜினிகாந்த் மாதிரி நம்மளும் வரணுன்ட்டு எல்லா நடிகரும் ஆசைப்பட்றாங்க, அந்த மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நம்மளும் ஒரு நாள் முதலமைச்சர் ஆகிட மாட்டோம்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். இதில் ஒன்றும் பெரிய, அதாவது ஆசைப்படலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. யார் வேணாலும் ஆசைப்படலாம் சார். நீங்களும் ஆசைப்படலாம், நானும் ஆசைப்படலாம். எப்படி சினிமா இண்டஸ்ட்ரி வரவங்க எல்லாருமே நான் ரஜினி ஆகணும் ரஜினி ஆகணும்னு நினச்சிட்டு இருக்காங்களோ, அந்த மாதிரி நடிகர் எல்லாருமே அரசியல்வாதியாக மாறும்போது எல்லாரும் எம்ஜிஆர் ஆகணும் எம்ஜிஆர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. இதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, சினிமாவில் ரஜினி போல் ஜெயிச்சிட்டாரு, அரசியலில் எம்.ஜி.ஆர் போல் அவர் ஜெயிப்பாரா?
சினிமாவில் ரஜினி போல் ஜெயிச்சாருன்னு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க?
அந்த இடத்துக்கு வந்திருக்காருல்ல.
ரஜினி போல் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ப்ரொமோட் செஞ்சு கொண்டிருக்கார், அவ்வளோதான். ரஜினி போல் எல்லாம் வர முடியாது.
இல்ல இல்ல, ரஜினியை விட்டுருங்க.
ரஜினிக்கு
அந்த இப்ப அவர் இல்லாம அவர் தானே ஃபர்ஸ்ட், அதுக்கு அடுத்ததுல
அது நீங்கள் அதாவது ரஜினிக்கு அடுத்த இடத்தில், அதாவது
அவரை கம்பேர் பண்ணல. ஆசைப்பட்டாரு நான் ரஜினி போல் வரணும்னு, அந்த இடத்துக்கு வந்திருக்காருல்ல.
ஒரு கிளாஸில் வந்து 10 ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. உங்களுக்கு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கிளாஸில் 10 ஸ்டூடெண்ட், முதல் மார்க் எடுக்கிறது 100 மார்க்கு, ரெண்டாவது இடத்துடைய மார்க் என்னன்னு கேட்டிங்கன்னா 50 தான் எடுத்திருப்பார். ஆனால் அவர் தான் ரெண்டாவது மார்க். ஏன்னா அதுக்கு நடுவில் எவனும் மார்க் எடுத்திருக்க மாட்டான். 55 60 யாருமே மார்க் கிடையாதுன்னு போது முதல்ல ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவன் 100க்கு 100 எடுத்திருப்பான். அந்த கிளாஸில் ரெண்டாவது மார்க் எடுத்தனுடைய மார்க் என்னன்னு கேளுங்க, 100க்கு 50 தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்கிறது இருக்குது. அதாவது 100க்கு 99 எடுத்துட்டு 98 எடுத்துகிட்டு நீங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு சொன்னால் ஓகே ரைட்டு. அடுத்த லெவலில் வந்து இவர் ஈக்குவலாகவே நிறைய பேர் இருக்காங்க சார். எனக்கு தெரிஞ்சு இப்போ இவருக்கு ஈவனான ஃபேன் பேஸ், இவருக்கு ஈவனான மார்க்கெட் வச்சிருக்கிற அஜித் அவர்கள், இவர் அதே அடுத்த லெவலில் இருக்கிற சிவகார்த்திகேயன் அவர்கள், எல்லாருமே வந்து வந்துட்டாங்க இன்றைக்கி. அன்றைக்கி ஏன்னா சினிமா மார்க்கெட்டு வேறு லெவலில் இருந்துச்சு, இன்றைக்கி வேறு இடத்துல இருக்குது. இந்த மாதிரி மார்க்கெட் லெவல் மாறும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ இன்னும் எடுத்து பாருங்கன்னா 10 வருஷத்தில் சிவகார்த்திகேயன் டாப்பில் இருப்பார். எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், அவர் நல்ல நல்ல படங்கள் கொடுத்தாருன்னா அவர்லாம் இன்னும் டாப்பில் இருப்பார். இவருடைய முன்னாடியே போயிடுவாங்க சில படங்கள். இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா இவருடைய பட வசூல் அவர் பீட் பண்ணியிருப்பார். அப்போ வந்து விஜய் அவர்களை சிவகார்த்திகேயன் தாண்டிட்டாருன்னு சொல்லி ஏற்றுக்க முடியுமா? அவங்கவுங்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு வசூல் ரீதியாகவும் ஒரு ரசிகர் பட்டாலும் உருவாக்கிட்டு தான் இருக்கும். அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது ரஜினியோட சமகாலத்திலிருந்து இன்று வரை ரஜினியோட இரண்டாம் இடத்துக்கு, ரஜினியோட அடுத்த இடத்துக்கு வந்தவங்க மார்க் பார்த்தீங்கன்னா முதல் மார்க் இடத்துக்கு இரண்டாவது மார்க் எடுத்த டிஃப்ரெண்ட்டும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இங்கே நிறைய பேருக்கு வந்து அது வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. அவர் பற்றியா ரஜினியோட அடுத்தது அவர் தான் இருக்கார், ரஜினியை தாண்டிட்டா அப்படின்னு மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரஜினி முதல் மார்க் 100க்கு 100னா அந்த கிளாஸில் ரெண்டாவது மார்க் எடுத்தனுடைய மார்க் என்ன 100க்கு 60 55 தான் இருக்கும். அவர் 100க்கு 99 100க்கு 98 எடுக்கல. இது நிறைய பேருக்கு தெரியாமல் ரஜினி இடத்துக்கு இவர் வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்கிறது எல்லாமே சும்மா ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுற விஷயங்கள் தான் இது எல்லாமே.